ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Kalpana Tamil பிளாக்குங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. எப்பொழுதுமே நம்ம ஏமாளியாவே இருக்கக்கூடாது, சரிங்களா? ஏமாளியாகவே இருக்காதீங்க அப்படின்னு தான் தலைப்பு கொடுத்துருக்கேன் பாருங்க. உங்களை சுத்தி இருக்க ஜனங்களையும் உறவுகளையும் நண்பர்களையும் வந்து நீங்க ஜட்ஜு பண்ண தெரிஞ்சுக்கணுங்க. எல்லாரையுமே எப்பொழுதும் வெகுளித்தனமா நம்பிடாதீங்க. உறவுகளும் சரி, நண்பர்களும் சரி, சரிங்களா? உங்களை சுத்தி இருக்க வந்து விருந்தினர்களும் சரி, எல்லாரையுமே வந்து நீங்க வந்து கவனிச்சு அவங்க பேசுறத வந்து நல்லா கவனிங்க. உங்ககிட்ட உண்மையா பேசுறாங்களான்னு பாருங்க, உங்க கண்ணை பார்த்து பேசுறாங்களான்னு பாருங்க. உங்களை பத்தி பேசுறாங்க இல்லையா, மத்தவங்களை பத்தி உங்ககிட்ட பேசுனாங்களாவே உங்களையும் மத்தவங்க கிட்ட பேசுவாங்கன்னு அர்த்தங்க, சரிங்களா? இப்ப எடுத்துட்டீங்கன்னா எல்லா மக்களுக்கும் வந்து நின்னு பேசுறதுக்கு கூட நேரம் இல்லைங்க, சரிங்களா? அதே போல வந்து நல்ல எண்ணங்களை வந்து இருக்கா அப்படின்றதும் வந்து கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன்னா உள்ளொன்னு வச்சு இப்ப புறம் ஒண்ணு பேசுறாங்களா அப்படின்ட்டு இருக்கு. நாம மட்டும் வெள்ளேந்தியா இருந்து வெகுளித்தனமா இருந்தா நம்மளை சுத்தி இருக்கவங்க வந்து நம்மளை கால்குலேட் பண்ணிட்டு நம்மளை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே கிள்ளுக்கு எரியாட்டம் போட்டுட்டு போறாங்க. அது கூட பரவாயில்லைங்க. நாம ஏமாளியா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு கண்டதையும் பேசிட்டு நம்மளை பத்தி நம்மளுக்கு பின்னால போய் பேசுறாங்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப மனசுக்கும் கஷ்டங்க. அதனால வந்து நம்ம வந்து கொஞ்ச நாச்சும் எல்லாரையும் வந்து புரிஞ்சுக்கணுங்க. நம்ம எல்லாருமே எல்லாமே கரெக்டா தான் பேசுறாங்க, நம்ம கிட்ட ஒளிவு மறைவு இல்லாம பேசுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு பழக பழக புரியுங்க. எல்லாத்தையும் எப்பொழுதுமே நம்பிடாதீங்க, சரிங்களா? நீங்க ஏமாளியா இருக்கிறதுக்கு அவங்க பொறுப்பு இல்லை இல்லையா? அதனால நீங்க ஏமாளியா இருக்காம விழித்தெழுந்துட்டு எப்படி நம்மளை சுத்தி ஜனங்க இருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஏன்னா சில பேர் ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க, நடந்துக்குவாங்க, எல்லாமே தெரிஞ்சிருப்பாங்க. நீங்க என்ன பேசுறீங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க, நீங்க எப்படி நடந்துக்க போறீங்க அப்படின்னு உங்களையே வந்து நோட்டம் விட்டுட்டு பார்த்துட்டு அதுபடி நடந்துக்குவாங்க, சரிங்களா? அதனால நீங்க வந்து காயப்பட போறதில்ல, தாழ்ந்து போட போறதில்ல. இருந்தாலும் நம்ம ஏமாளியா இருக்கக்கூடாது. நம்மளோட இதை வந்து நம்ம விட்டு கொடுக்கவும் கூடாது, சரிங்களா? நம்ம வந்து நல்ல சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரியே வந்து விழிப்புணர்வோடையும் இருக்கணுங்க. இந்த காலத்துல வந்து விழிப்புணர்வோட இருக்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏமாளியா இருக்காதீங்க, சரிங்களா? எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணுங்க. அப்சர்வ் பண்ணிட்டு அவங்க பேச விட்டுட்டு நீங்க அப்புறமே பேசுங்க பாருங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே புரியும், சரிங்களா? இப்ப இது வந்து விழிப்புணர்வு தான்.